கள்ளக்காதலுக்காக பெற்ற பிள்ளைகளையே விஷம் வைத்து கொன்ற அபிராமி தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அங்கு அவர் தியானம், யோகா என பொழுதை கழித்து வரும் நிலையில் தன்னை ஜாமீனில் எடுக்குமாறு சொந்த பந்தங்களிடம் கதறி அழுதுட்டு வராங்க. chennai kundrathur பகுதியை சேர்ந்த விஜய் என்பவரின் மனைவிக்கும் அதே பகுதியை சேர்ந்த பிரியாணி கடை ஊழியரான சுந்தரத்துடன் ஏற்பட்ட கள்ளக்காதல் காரணமாக அவர் குழந்தைகளை கொலை செய்தது தெரிய வந்தது. சென்னை வடபழனியில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டல் ஒன்றில் பணியாற்றிய போது அபிராமியும் விஜயும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்துச்சு. இதன் பின்னர் கடந்த 2 மாதங்களாக பிரியாணி கடை ஊழியரான சுந்தரத்துடன் அபிராமி பழக தொடங்கினாங்க. இதனால் 2 பேருக்கும் இடையே நெருக்கம் அதிகமானது. இதன் பிறகு இந்த சுந்தரத்துடனான கள்ளக்காதல் விவகாரம் வெடிக்கவே கணவர் விஜயுடன் அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கு. இதன் பின்னர் தான் இருவரும் சேர்ந்து குழந்தைகளை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டி பாலில் விஷம் கலந்து கொடுத்து குழந்தைகளை மட்டுமல்லாமல் கணவர் விஜயையும் சேர்த்தே தீர்த்து கட்ட அபிராமி திட்டம் போட்டாங்க. abirami sundaram இருவர் மீதும் கொலை, கூட்டு சதி உள்ளிட்ட சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதான இருவரும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இந்த நிலையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அபிராமி தியானம், யோகா என பொழுதை கழித்துட்டு வராங்க. பெரும்பாலான நேரங்களில் அழுது கொண்டே இருக்கும் அபிராமி யாருடனும் பேசுவதில்லைன்னு கூறப்படுது. அதே நேரத்தில் அபிராமியை அவரது உறவினர்களோ சொந்த பந்தங்களோ இதுவரை யாரும் பார்க்க வரவில்லை என்பதால் கடும் மன உளைச்சலில் உள்ள அபிராமி சிறை அதிகாரிகளிடம் தனது உறவினர்களிடம் கூறி தன்னை ஜாமீனில் எடுக்க வேண்டும் என கதறி அழுதுட்டு வருவதா கூறப்படுது. சிறை அலுவலர்களும் அவரை சமாதானப்படுத்திட்டு வராங்க.